அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட உடம்புல தெய்வ சக்தி இருந்தால் தெரியக்கூடிய அறிகுறிகள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்குமே உடம்புல தெய்வீக சக்தி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அது எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட வெளிப்படக்கூடிய தன்மை இருக்கும். மற்றும் சில பேர் அவங்க முன்பிறவில செய்த பாவத்தின் காரணமாக கூட நம்மளோட தெய்வ சக்தி குறைய ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் அதிகமாக இருந்து அதன் பிறகு குறையும். இப்படி உங்களுக்கு உடம்புல தெய்வ சக்தி இருந்து இப்போ குறைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஆன்மீகத்தில் உங்களோட மனதை ஒருநிலைப்படுத்தி தினமும் தியானம் பண்ணிட்டு இருந்தாவே போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் தெய்வ சக்தி அதிகரிக்கும். கூடவே மந்திர தியானம் பண்ணணும். உங்களுக்கான தீட்சையாக கொடுத்த ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட மந்திரங்களை நீங்கள் தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரலாம். அல்லது உங்களுடைய குலதெய்வ மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரலாம். இந்த முறையில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை நம்ம அதிகரிக்கலாம். கூடவே நம்ம கர்ம வினையை கரைக்கக்கூடிய, பாவங்கள் குறைக்கக்கூடிய பலன்களை நீங்கள் பண்ணணும். அதாவது வாயிலா பிராணிகளுக்கு உணவு கொடுக்கறது, எறும்புகளுக்கு உணவு கொடுக்கறது, அன்னதானம் பண்ணுறது, அனாதை பிணங்களை தகனம் பண்ண உதவுது. இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய கர்ம வினைகள் பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். நம்மளோட இந்த வாழ்க்கையில் நம்மளோட கர்ம வினைகள் காரணமாக மட்டும்தான் நம்மளால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தெய்வீக தன்மையை அனுபவிக்கவே முடிய மாட்டேங்குது. அதன் பதிலாக நம்ம கஷ்டங்கள் துன்பத்தில் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பகுதியில் யார் யாருக்கெல்லாம் தெய்வ சக்தி இருக்குது, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதீத கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, கடவுளை முற்றிலுமாக வெறுக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த தன்மை இருக்கலாம். அப்படி நம்ம என்னென்ன தன்மைன்னு பார்க்கலாம். முதலாவது, கோவிலில் பூஜை நடக்கக்கூடிய நேரம் அல்லது வீட்டில் இருந்தாலுமே கற்பூர ஆராய்ச்சி காட்டும்போது ஒரு சில நொடிகள் அவங்க தன்னிலை மறந்துடுவாங்க. அந்த தெய்வ விக்கிரகத்தை பார்க்கும்போது, கற்பூர ஆராய்ச்சி பார்க்கும்போது அந்த ஒரு நிமிடத்தில், ஒரு ஐந்து நிமிடம் கூட இருக்காது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்படியே ஸ்டன்னாகி போய் அவங்க மனம் ஒரு நிலையில் நிற்கும். இந்த தன்மை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் நூறு சதவீதம் தெய்வீக சக்தி உடையவங்க. ஏன்னா இந்த தன்மை வந்து பார்த்திங்கன்னா அவன் பால் நம்மளை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை. தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்களும் அதீத லெவல் போகக்கூடியவங்களும் ஆன்மீகத்தில் மிக சிறந்த அளவு உயரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தன்மை வர ஆரம்பிக்கும். அடுத்தது, உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் தினமும் வந்து கோவிலுக்கு போகிற மாதிரியான கனவுகள் வந்துட்டே இருக்கும். கோவிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு கனவு வரும். இல்லை கடவுளையே உங்களுக்கு பிடிக்காட்டியுமே திடீர்னு இந்த ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும். கோவிலுக்கு போயிட்டு வர மாதிரியான கனவுகள் வரும். கோவிலில் நீங்கள் நிற்கிற மாதிரியான கனவுகள் வரும். சொல்லப்போனால் அந்த மாதிரி ஒரு கோவில் நீங்கள் பார்த்துருக்க கூட மாட்டீங்க, கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு புதுமையான கோவில்கள்லாம் உங்கள் கனவுல வெளிப்பட ஆரம்பிக்கும். அல்லது சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் இப்போ ஒரு sivan அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் சிவபெருமானை கும்பிட்டுருக்கவே மாட்டீங்க, பெருசாக ஈடுபாடு இல்லாமல் இருக்கும். என்னன்னே உங்களுக்கே தெரியாமல் சிவபெருமான் மேலே ஒரு ஈர்ப்பு உங்களை ஈர்க்க ஆரம்பிக்கும். இது வந்து இத்தனை நாள் எனக்கு இந்த எண்ணமே இல்லை, சடனாக வருது அப்படின்னா அவன் தன்பால் உங்களை ஈர்க்க ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தம். அந்த தன்மையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வ சக்தி இருந்தால் மட்டும்தான் வருமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எண்ண அலைகள். உங்களுடைய எண்ண அலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாள் வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை மனதை ஒன்றி செய்யக்கூடிய தன்மை இல்லாதவங்களாக இருப்பீங்க. இப்போ இந்த நேர்கோட்டில் உங்களுக்கு என்ன அலைகள் வரும். இதோட பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உடனே கடவுள் தேடி போவீங்களா? கிடையாது. நீங்கள் அதிகமாக புண்ணியமான காரியத்தில் ஈடுபட ஆரம்பிப்பீங்க. பசியால் இருக்கவங்களுக்கு உணவு போட ஆரம்பிப்பீங்க. யாருக்காவது வந்து உடல் நிலை சரியில்லைன்னா அவங்களுக்கு மருத்துவத்துக்கு உதவி பண்ண ஆரம்பிப்பீங்க. மற்றும் யாருக்காவது குழந்தைகள் படிப்புக்கு செலவு பண்ணுறதோ, இல்லை ஏதாவது ஒரு உயிரினங்கள் அடிபட்டிருந்தால் அதுக்கு உதவி பண்ணுறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களையும் அறியாமல் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இப்படி பண்ணாலும் உங்கள் உடம்புல நூறு சதவீதம் தெய்வ சக்தி வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த நிலைக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா அடுத்தது ஆன்மீகத்தில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக போயிடுவீங்க. இது சடனாக தான் இந்த நிலை வரும். அதாவது நான் இத்தனை நாள் இப்படி இல்லை, திடீர்னு தான் எனக்கு இந்த மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற தன்மை வரும். இது இந்த வயசில் தான் வரும் அப்படிங்கிற தன்மைலாம் கிடையாது. பொதுவாக முதல்ல வந்து ஆன்மீகம் அப்படின்னாவே அவங்களுக்கு ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருந்தால் தான் ஆன்மீகத்தில் வருவாங்க. வயசு பசங்க வயசு பொண்ணுங்களாம் ஆன்மீகத்தில் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. சின்ன பசங்களை இருந்து இந்த தன்மை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இதற்கு வயது முக்கியம் கிடையாது. அந்த அனுபவம், அந்த இறைநிலை நம்ம மனதில் எப்போ இருக்கோ வருமோ அந்த காலகட்டத்தில் நம்மளை ஈர்க்க ஆரம்பிக்கும். அடுத்தது சாமி கும்பிடும்போதும் சரி, ஆராத்தி காட்டும் போதும் ஒரு சில கோவில்களில் மட்டும் உங்களையும் அறியாமல் கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் வர ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல அந்த தெய்வ சக்தி இறங்கும் போது அது ஏதாவது ஒரு வகையில் உஷ்ணமான நிலையில் உங்கள் உடம்புலேருந்து வெளிப்பாடு கொடுக்கும். இந்த வெளிப்படக்கூடிய நிலை தான் கண்ணீராக நமக்கு வெளியே வர ஆரம்பிக்கும். அதை வைத்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒருத்தரோட மனதில் நம்ம கண்ணீர் வருது அப்படின்னா நல்லா தான் இருப்பீங்க. திடீர்னு கடவுளை பார்த்தா உடனே அப்படியே கண்ணும் க தாரா தாரையாக தண்ணீர் கொட்டும். உங்களுக்கே தெரியாது ஏன் அழுகிறோம், எதுக்கு அழுகிறோம், ஆனால் வரும். இதுவும் தெய்வ சக்தி உள்ளவங்களுக்கு தான் வரும். அடுத்தது கொட்டாவி. கொட்டாவி வர்றதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று, அந்த சக்தி நம்ம உடம்புல இறங்கும்போது அந்த பிராண சக்தியாக அது வெளியேறும். அதனால தான் தண்ணீர் வரும்னு இல்லைங்களா? அதே மாதிரி கொட்டாவியும் வரும். ரெண்டாவது, கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அங்கே வந்து ஆக்சிஜன் இல்லாதனாலையும் நமக்கு கொட்டாவி வரும். இது ரெண்டு காரணத்தில் ஏதாவது ஒரு காரணமாக கூட இருக்கும். ஆனால் இதுவும் தெய்வ சக்தி இருக்கவங்களுக்கு தான் வர ஆரம்பிக்குமே.
அடுத்தது ரொம்ப முக்கியம், இது எல்லாருக்கும் வராது, ஒரு சில பேருக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம், அதாவது தெய்வ வழிபாட்டில் இல்லாமல் இருந்து திரும்பியும் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் போது அவங்களுக்கு நடக்க போகிறத முன்பே அறியக்கூடிய சக்தி வர ஆரம்பிக்கும். நாளைக்கு என்ன வரப்போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்கதா இருந்தாலும் தெரியும். அவங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் சொல்லும், இல்லை கனவு மூலிமா ஒரு ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு இவங்களுக்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிக்கும். இதை வைத்துமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இவங்களுக்கு தெய்வ சக்தி இருக்குன்னு. ஏன்னா தெய்வ சக்தி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான தன்மை வருமே. தெய்வ சக்தி இருந்து அந்த ஆன்மீகத்தில் அவங்க கொஞ்சம் உள்ளே போனாலும், அதான் சொல்லுவோம் இல்லைங்களா, இறையனை இறைவனை பார்த்து நம்ம ஒரு அடி எடுத்து வைத்தா இறைவன் நம்மளை நோக்கி நூறு அடி எடுத்து வைப்பாருன்னு. அதுக்கு இதான் பொருள். நீங்கள் அந்த ஆன்மீகத்தில் ஒரு நிலை ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா இறைவன் உங்களை நூறு அடி வந்து தன்னிடம் ஈர்ப்பார். அதற்காக தான் நடக்க போகிற விஷயங்களை முன்னாடியே அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை, இறைத்தன்மைக்கு நீ வந்துட்ட அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்யூஷனாக இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு ஒரு கனவு மூலமாக கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எது நடக்கிறதா இருந்தாலுமே அந்த தன்மை உங்கள் மனதில் தோன்ற ஆரம்பிக்கும். இது பொதுவாக எதனால கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தோட சக்தி யாருக்கு அவங்க உடம்புல இயற்கையாகவே அதிகப்படியாக இருக்கோ, தெய்வத்தன்மை அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த தன்மை தெரியும். அடுத்தது சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு செடி நட்டு வச்சாங்கன்னா அந்த செடி பட்டு போகாமல் நல்லா வளர ஆரம்பிக்கும். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு கைராசிக்காரன்டா, நீ வச்ச செடி அப்படி மென்மேலும் வளருது அப்படின்னு வாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு வீட்டுக்கு நம்ம வந்து முதல் முதல்ல போகிறப்ப அவங்கள போக வைப்பாங்க. இவங்களெல்லாம் கைராசிக்காரங்கன்னு நினைப்பாங்க. இது கைராசி கிடையாதுங்க, இது முழுக்க முழுக்க தெய்வீகத்தன்மை தான். யாரோட உடம்புல தெய்வத்தன்மை அதிகமாக இருக்கோ அவங்க ஏதாவது ஒரு செடியை நட்டு வச்சாங்கன்னா அந்த செடி ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிக்கும். இவங்க கையிலேருந்து கொஞ்சம் பணம் வாங்கி பாருங்களேன், கண்டிப்பாக அந்த பணம் அவ்வளோ சீக்கிரம் கரையவே கரையாது, சேர்ந்துக்கிட்டே இருக்க ஆரம்பிக்கும். இவங்க கையில் வைக்கக்கூடிய செடி மட்டும் கிடையாது, எல்லா வகையிலுமே ஒரு செடி வச்சாங்கன்னா அது நல்லா மரமாக வளர ஆரம்பிக்கும். இது கைராசி மட்டும் கிடையாது, தெய்வீக தன்மை அவங்க உடம்புல அதிகமாக இருக்குது. தெய்வீக காந்தத்தன்மை அவங்க உடம்புல ரொம்ப அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இந்த தன்மை வருமே. அடுத்தது ஒரு சில பேர் வந்து கோவிலில் போய் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலில் ஒரு இடத்துல தியானத்தில் அமருவாங்க. அப்படி அமரும்போது அவங்க உடம்புல வந்து பார்த்திங்கன்னா வைப்ரேஷன் உருவாக ஆரம்பிக்கும். ஒரு விதமான அதிர்வலைகள் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான அதிர்வலைகள் இருந்தால் அவங்க தெய்வீகத்தன்மையை உள்வாங்குறாங்க, அவங்க உடம்புல அந்த தெய்வீகத்தன்மை வருதுன்னு அர்த்தம். இப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொடர்ந்து நீங்கள் ஆன்மீகத்தில் இருந்தீங்கன்னா தெய்வீகத்தோட ரொம்ப வேகமாக உங்களை ஒன்றரை கலக்க முடியும். நீங்கள் கண்களை மூடிக்கிட்டு, சில பேருக்கு கண்களை மூடிக்கிட்டு தியானத்தில் அமரும்போது அவங்களுக்கு அதிர்வலைகள்லாம் எதுவுமே இருக்காது. ஆனால் அவங்க கண்களை மூ இப்போ நம்ம கண்ணை மூடினா எப்படி இருக்கும், ஒன்று பிளாக்காக இருக்கும், இல்லாட்டி ஆரஞ்சாக இருக்கும், ப்ரௌனாக இருக்கும், இந்த கலர் தான் வருமே. அதுக்கு பதிலாக முழுமையாக வெள்ளை நிறமாக அவங்களுக்கு காட்சியளிக்க ஆரம்பிக்கும், அல்லது கோல்டு கலராக அவங்களுக்கு காட்சியளிக்கும். இப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தெய்வீகத்தில் ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிட்டாங்க அப்படின்வாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ராஜயோகத்தோட உயரிய நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த நிலை வரும்போது கொஞ்ச நாள் போக போக எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய வெடிப்பு வந்த மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். ஒரு சில பேரில் தூக்கியே போட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பார்த்து பயந்துராதீங்க. இதெல்லாம் தெய்வீக சக்தி உடம்புல அதிகமாக இருந்தால் தான் வருமே. தியானத்தில் உட்காந்துட்டே இருக்கும்போது ஃபுல்லாக ஒயிட்டாக கொஞ்ச நாள் வர ஆரம்பிக்கும். அதன் பிறகு மஞ்சளாக மாறும். சம்டைம் ஏதோ ஒன்று பெரிய பிளாஸ்ட் நடந்து மஞ்சளாக வர மாதிரி இருக்கும். நம்மளை ஒரு ஸ்டெப்பு தள்ளி விடுற அளவுக்கு இது இருக்குமே. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தியானத்துலேருந்து வெளியே வராமல் அதிலே இருந்து பாருங்கள். உங்கள் உடம்புல அதீத சக்தியே கிடைக்கும். சில பேருக்கு சூப்பர் நேச்சர் பவர் வேணும், அமானுஷ சக்தி வேணும்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, அது உங்களுக்கு அந்த நேரத்தில் கிடைக்கும். இது நீங்கள் நம்மளாகவும் கொண்டு வர முடியும். நல்ல தியானத்தில் இருக்க இருக்க இருக்கவே இந்த தன்மை நமக்கு கிடைக்கும். சில பேருக்கு இயற்கையாகவே அந்த தெய்வீக தன்மையினால் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.